நாம் வந்து ஈஸியாக ஒரு விளைச்சலை கொண்டு வரோம்னு நினைக்கிறோம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் உரத்தையெல்லாம் யூஸ் பண்ணுறோங்க, கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஏன் ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஆடு மாடு முக்கியம்னா, இந்த ஆடு மாடுங்கிறது வெறும் லாபகரமான தொழில் மட்டும் இல்லைங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து எடுக்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா லாபகரமான முதலீடுன்னு சொல்ல முடியாது. சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். எப்படின்னா நாம் கொடுக்குற தீனிக்கு ஒரு கிடைச்ச பாலுடைய விலை இருக்கும், அது பராமரிக்கக்கூடிய செலவுக்கு அது கொடுத்துரும். பட் இதோடைய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் உள்ளடக்கி இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய கோமயம், சாணம் இது எல்லாமே மருத்துவ குணம் உடையதுங்க. மருத்துவ குணம்னா எப்படி சொல்கிறேன்னா, இதோட சாணத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு நாட்டு மாடு இருந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு அந்த மண்ணுடைய சக்தி தன்மையை அதிகரிக்குங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரத்தை தான் யூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரம்னா அப்படின்னா என்னங்கிற அளவுக்கு நம்ம ஜென்ரேஷன் வளர்த்திட்டு வந்துட்டோம். அதே மாதிரி நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இயற்கை உரம்னா என்னன்னே தெரியாம அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஏன்னா மண்புழு வந்து நிறைய அழிச்சிட்டே வரோம். இதோடைய பாதிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற எந்த ஒரு உணவுலையும் நம்ம வெளித்தோற்றத்தை தான் பார்க்குறோம். ஆப்பிள் இவ்வளோ அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்க்குறோம். காய்கறிகளை பார்க்குறோம், இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அழகாக இருக்குன்னு பார்க்குறோம். எந்த ஒரு காய்கறியில் புழு உண்டாகாமல் இருக்குதோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் இருக்காதுங்க. அதில் வந்து சத்து இருக்காதுன்னு சொல்லுவோம். ஏன்னா அதற்கு நீ பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து உரம் கொடுத்து அதில் விளைவிச்ச காய்கறிகள் நாம் சாப்பிடணும்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அது எனர்ஜி கிடைக்குமான்னு எனக்கு சொல்ல தெரியலைங்க. ஏன்னா இயற்கையான முறையில் விளைஞ்ச காய்கறிகள் நாம் சாப்பிடும்போது அதோடைய முழு சத்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டு மாடு வந்து வீட்டில் வளர்க்கும் போது இந்த கட்டுத்தோரையாகட்டும் நம்ம வீடாகட்டும் கொஞ்சம் ஹெல்த்தியாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவோங்க. என்னென்னா மித்த தொழிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்கிறவங்களுக்கு காலையிலும் சாயங்காலம் உடற்பயிற்சி தேவைங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆடுகன்னு வச்சு பராமரிச்சுட்டு ஒரு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்கிற டைம் எல்லாமே உடற்பயிற்சின்னு சொல்லலாங்க. ஏன்னா உடல் உழைப்பு அதில் இருக்குங்க, நம்மளுக்கு மன வலிமை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் சொல்ல விரும்ப ஒரு கருத்து என்னென்னா, ஸோ நான் படித்து முடிச்சுட்டு ஒரு நல்ல தொழிலில் யூனிஃபார்ம் போட்டு போய் டை கட்டிட்டு ப்ரொஃபஷனலாக போய் தான் ஒர்க் பண்ணணும்னு நினைக்க வேணாங்க. இந்த தொழில் லைக் பண்ணி பாருங்கள், இறங்கி பாருங்கள், அதனுடைய பலன்கள் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மித்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தனுக்கு கீழே தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணுங்க. இங்கே நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 20 பேர் 30 பேருக்கு நீங்கள் வேலை கொடுக்கலாம். அந்தளவுக்கு உங்களுடைய மேலாண்மை திறன் உங்களுக்கு வலுப்படுங்க. சரி, இன்றைக்கி நான் வர கான்செப்டுக்கு வந்துடுறேனுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டுத்தோரைன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு மாடு ஒரு 2-3 ரகம் நம்மக்கிட்ட வேணுங்க. சிந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா எதுக்காகனா பால் உற்பத்திக்கு ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு வந்து ஒரு லிட்டருந்து 1.5 லிட்டர் தான் வருங்க. அது வீட்டு செலவுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி வேறு யாராச்சும் குழந்தைகள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலுக்கு ஈக்குவலண்ட்டாக உங்களுக்கு நாட்டு மாட்டு பால் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி நாட்டு மாட்டு பால் உபயோகமாக இருக்குங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. சிந்து மாட்டு பால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் கொஞ்சம் அதிகமாக கறக்கும். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பராமரிப்பு செலவுக்கெல்லாம் கொஞ்சம் உபயோகமாக இருக்குங்க. அதே மாதிரி இதோட சாணத்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேமித்து வச்சு தென்னை மரத்துக்காகட்டும் மித்த எந்த ஒரு வெள்ளாமைக்காகட்டும் நீங்கள் நேரடியாக கொடுக்கலாம். இல்லை பஞ்சகாவியா மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்லை அமிர்த சஞ்சீவி இந்த மாதிரி ஏதோ ஒரு முறையை செலக்ட் பண்ணி அதன் வழியாக நீங்கள் வந்து பயிர் கொடுத்தீங்கன்னா பயிர் விளைச்சலும் நல்லாயிருக்கும். உங்களுடைய மண் திறன் மேலாண்மை திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்குங்க.